கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத. ஆஹ் கோளரி மாதவன் கோவிந்தன். கோவிந்தன் எதுக்கு சொன்னா அப்படின்னா ஆஹ் எல்லாரையும் ஐஸ் வச்சு பேச வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா ஆஹ் இவனுக்கு அவளுக்கு இருக்கட்டும், பொண்ணோட அம்மாவுக்கு நிர்விக்னமா நடக்கணும், அதெல்லாம் இருக்கட்டும், இவனுக்கே பிள்ளைக்கே கஷ்டம். இது முக்குரைகள் நிறைய இதுக்குதான் க- கதை சாய்ப்பு. அது மாதிரியாக ஆஹ் இப்போ கிருஷ்ணருக்கே மனசுக்குள்ள பயம். என்ன கிருஷ்ணருக்கே பயம்னா, ஏதாவது ஏதாவது ஆயர்பாடில் இருக்கிற ஒரு ஆயர் சிறுமியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம், அதை விட்டுட்டு நமக்கு வலது கை இடது கை தெரியாது, நம்ம அப்பாவே மீசை வச்சிருக்கவர், தாடி வச்சிருக்கவர், இவன் வைதிகாலத்துல கல்யாணம் பண்ணிட்டானா எவ்வளவு கஷ்டமாகும். அதாவது விவாகச விவாதச, விவாகமாகட்டும் விவாதமாகட்டும், ஒருத்தரோட ஒருத்தர் ஏதாவது விஷயம் சர்ச்சை பண்ணணும்னா அவ ரெண்டு பேருக்குள்ள ஞானம் சமமா இருக்கும். ஒண்ணுமே தெரியாது. ஒரு பிஹெச்டி வாசிச்சவன் அட்லீஸ்ட் ஒரு எம்எஸ்சி வாசிக்கிறவங்க கிட்ட விசாரம் பண்ணா பரவாயில்ல, எலிமெண்டரி ஸ்கூல் குழந்தை கூட பிஹெச்டி வாசிக்கிறவன் விசாரம் பண்ணா எப்படி இருக்கும்? அதான் விவாகம் கூட ரெண்டு குடும்பத்தோட பேக்ரவுண்ட் ஒன்னா இருக்கும், ரெண்டு பேரும் வைதிகாலா இருக்கு, ரெண்டு பேருக்குலயும் ஆச்சார பத்தி இருந்தா நல்லா இருக்கும். ஒரே வழியாக ஒருத்தருக்கு வந்து வலது கை இடது கையே தெரியாத குடும்பம், அவ சாணினாலே என்ன தெரியாது, அங்க பிறக்க வேண்டிய வீட்டுக்கு போனா எவ்வளவு கஷ்டம் வரும் ஆரம்பத்துல. அது மாதிரி இப்ப என்ன பண்ணிட்டான், கிருஷ்ணனுக்கு மனசோட கஷ்டம். ஆண்டாளோ பெரியாழ்வாருக்கு பெண்ணா பிறந்திருக்கா, அவர் கல்பசூத்திர வியாக்கியாதான். ஆகினால் இந்த பத்து பாசுரம் ஆண்டாள் சாட்சிருக்கால, இதுவே அவளுக்கு வேதத்துல எவ்வளவு விஷயம் இருக்கு, இந்த கல்யாண விஷயத்துல பிரயோகத்துல எவ்வளவு சூத்திரங்கள்ல இதை முதல்ல பண்ணணும், இது ரெண்டாவது பண்ணணும், இது விவாகம் சம்ஸ்காரம், இதை எப்படி பண்ணணும், எதை முதல்ல பண்ணணும், எதை ரெண்டாவது பண்ணணும், எதை மூணாவது பண்ணணும், இது எதுக்காக பண்ணணும், மொத்த ஞானம் இருக்கு அப்படின்னு தெரியுது. அதனால அந்த அதே ஆர்டர்ல ஒரு நன்னா விவாகம் பண்ணி வைக்கிற பண்ணி வைக்கிறவாளுக்கு ஆழ்ந்த ஞானம் கொண்டு பிராக்டிஸ் இல்லாம விஷயம் தெரிஞ்சு பண்ணி வைக்கிறவாளுக்கு எப்படி ஞானம் இருக்குமோ அது மாதிரி இருக்கு அவளுக்கு. அவ்வளவு வேத வாக்கியத்தை மனசுல வச்சுட்டு இந்த பத்து பாசுரத்தை எழுதியிருக்காரு உத்தமூர் சுவாமி கார்பேர் அப்படின்னா, அப்ப இவனோ இளையன், அவளோ பெரியாழ்வார் பொண்ணு, இவனோ பசுமைப்பவன், அவளோ ஆஹ் பெரிய ஸ்காலருடைய பொண்ணு, பண் பட்டர்பிரானுடைய பொண்ணு, கல்பசூத்திர வியாக்கியாதாவோட பொண்ணு. அப்படிப்பட்டவளுக்கு கல்யாணம் பண்ணா எங்கேயாவது ஏடாகுடமா ஏதாவது பண்ண போறோம், யாராவது ஒருத்தர் கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு யாராவது எதையாவது பேசிட்டு போறா, போயும் போயும் இவ்வளவு ஆஹ் கிளிய வந்து பூனை கிட்ட கொடுத்தா மாதிரி இந்த பெரியாழ்வார் ஏன் இந்த ஆண்டாள போய் கிருஷ்ணனுக்கு கொடுத்த போறான்னு சொல்லிட போறா அப்படின்னு பயம். இப்ப எல்லா இடத்துலயும் அவன் கோளரி மாதவன் கோவிந்தன், கோவிந்தன்னா கோளரி மாதவனா இருக்கிறவன் கோவிந்தனா வரான். கோவிந்தன்னா என்ன அர்த்தம்னா சுலபன் அர்த்தம், அதாவது சர்வ சுலபன் அப்படின்னு அர்த்தம். அதுக்காக என்ன பண்றான்னா, அங்க எத்தனை பேர் கூடியிருக்காலோ நிச்சயதார்த்த மேடையில அந்த இடத்துல ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் விசாரிக்கிறான். அவாவால ஐஸ் வச்சு பேசுறான். இவாளால தடங்கள் வந்துடக்கூடாது, அவாளால தடங்கள் வந்துடக்கூடாது, யாராவது ஏதாவது குண்டை தூக்கி போட்டு போறா, யா பெரியாழ்வாரை பார்த்து இந்த பையனுக்கு ஏன் கொடுக்குறார், நிறுத்தம் இப்ப கல்யாணம் பண்ணி சொல்லிட்டானா என்ன பண்றதுன்னு அவாவா குடும்ப விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒருத்தராதுல ஆஹ் உனக்கு மாடு கண்ணு போடணுமே கண்ணு போட்டுட்டா அப்படின்னு கேட்கறான். இன்னொரு உங்க பிள்ளைக்கு ஏதோ உபநயனம் பண்ண பண்ணிட்டேரா அப்படின்னு கேட்கறான். இன்னொன்னு உங்களுக்கு எல்லாம் அந்த ஆடு மாடு வீட்டு விஷயம் எல்லாத்தையும் பேசுறான். ஒவ்வொருத்தருக்கு அவாவா குடும்ப விஷயத்தை பத்தி பேசி ஐஸ் வச்சு எல்லாரையும் தன் வசப்படுத்திட்டு கல்யாணத்துக்கு வரான். ஏன்னா யாரால என்ன பயம், ஐயோ பாவம் கண்ணை வந்து இவ்வளோ இதுவா கேட்டான், மாடு கண்ணு போட்டுதான் கேட்டான், கண்ணுக்குட்டிலாம் சௌக்கியமா இருக்கான்னு கேட்டான், உங்க பொண்ணுக்கு நிச்சார்த்தம் கல்யாணமே புதுக்கல என்ன இப்ப புரிஞ்சுட்டா எங்கிட்ட வேணா ஜாதகத்தை கொடுக்கணும், நான் யார்கிட்டயா கொடுத்து பாக்குறேங்கிறான். இவ்வளவு நல்ல பையன்னு சொல்லணும், யாரும் தடங்கள் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி கோளரி மாதவன் கோவிந்தனுக்கு அர்த்தம் பண்ற பெரியவாச்சான் பிள்ளை எண்பது.